என் நாடார் ரத்த உறவு தம்பி அஜித்குமாருடைய மரணம் மிகப்பெரிய வேதனையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இந்த மனிதாபிமானம் இல்லாத, இந்த வாழ தகுதியே இல்லாத இந்த உலகத்தில் மனித மிருகங்களாக சுற்றித் திரிகிற சில அதிகாரம் படைத்த கொடூர மனிதர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செயலை செஞ்சுக்கிட்டே வராங்க. இந்த மாதிரி சில மரணங்கள் வெளிப்படுது, சில மரணங்கள் வெளியே தெரியாமலே மறைக்கப்படுது. அதுதான் உண்மை. ஒரு சாத்தான்குளத்தில் இதை மாதிரி விஷயம் நடந்து அதுக்கேன்னு ஒரு விடை தெரியாமல் மக்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரத்தில், அதுவும் ஒரு வெட்ட வெளியில் ஒரு தனி மனிதனை சித்திரவதைப்படுத்தி கொடூரமாக கொன்று இருக்காங்க. இதில் எங்கள் தரப்புலேருந்து சொல்கிற பொழுது மனிதாபிமானத்தை மீறி மனிதனாக பார்க்கப்பட்டாலும் இந்த நாடார் சமூகத்தை தொட்டால் யாரும் கேட்க மாட்டாங்கிறங்கிற மனநிலையை தயவு செய்து மாற்றிக்கிடுங்க. எங்களுக்கும் எல்லா மனநிலையும் எல்லா வலிமையும் எங்கிட்ட இருக்குது. சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்களும் சில பயணங்களை பண்ணுறோம். நீங்கள் ஒரு அதிகாரம் படைத்த இடத்துல இருந்து செய்யல நாங்கள் எங்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்குது. குறிப்பாக இந்த விஷயத்தை தட்டி கேட்க வேண்டியவர்களோ ஏதோ நடந்தது நடந்துருச்சு என்ற ஒரு சாதாரண வார்த்தையில் கடந்து போகிற சூழல் அது மிகவும் மனவேதனையை உண்டு பண்ணியிருக்கு. அவர்களை கைது பண்ணால் மட்டும் போகாது போதாது, இன்னும் அதில் என்ன நடந்தது, உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத உடனே அது செயலாக்கம் செய்கிறது தான் அந்த விஷயம் இருக்குது. நாங்கள் ஒன்றை மட்டும் சொல்லிக்கிறோம், நாங்களும் அந்த கொடூரமாக சூறையாடிய அந்த மனித மிருகங்களை வேட்டையாட எங்களுக்கும் அதிகபட்ச நேரம் தேவையில்லை. அப்போ அப்படியே ஒரு சூழ்நிலை நடந்துருச்சுன்னா நீங்கள் அதே குடும்பத்துக்கு திருப்பி ஏதோ நடந்தது நடந்துருச்சுன்னு சொல்லி எங்களை ஒன்றும் செய்யாமல் விட்டுருவீங்களா? அதனால் இதெல்லாம் வேடிக்கை பார்க்குற இடத்துல இல்லை. தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நடவடிக்கை க கண்கொண்டு பார்க்கலன்னா ஒரு தமிழகத்தில் நான் மட்டும் இல்லை, பார்த்துக்கிட்டு இருக்கிற பொதுமக்கள் மனசுலையும் ஒரு வன்மத்தையும் ஒரு வஞ்சத்தையும் உண்டு பண்ணும், பகை உணர்வை ஒரு பகை உத ரொம்ப தூண்டுற அளவுக்கு இந்த மாதிரி செயல்கள் நடைபெற்று இருக்கு. கண்டிப்பாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த சாத்தான்குளம், இந்த அஜித் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இனிமேலும் தொடராமல் இருக்கணும். கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன், நாடார் சமூகத்தின் மீது கை வைத்து இந்த மாதிரி கொடூர செயல் செய்தால் கண்டிப்பாக இனிமேல் தாங்குகிற அதை அமைதியாக இருக்கிற மனநிலையில் நாங்கள் ஒருபோதும் இல்லை. வன்மையாக இந்த செயலை கண்டிக்கிறோம். முடிவு கொடுங்கள், இல்லைனால் முடித்து வைக்கப்படும்.